ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். காலை வணக்கம். என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போமா? இன்றைக்கி ஒரு பதினாறு வெரைட்டி வந்திருக்கு நண்பர்களே. சூப்பர் சூப்பர் மீனாக வந்திருக்கு. கோழி மீனுண்டுவாங்க. கறி வந்து சிக்கன் மாதிரி இருக்கும், அப்படியே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ்ஸு, குச்சி ஊளி, இதே எக்ஸ்போர்ட் தான். அடலை மீன் வந்திருக்கு நண்பர்களே. எப்படி இருக்குது பாருங்கள் மீன். அடலை டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் அடலை. அடுத்து பால் திருக்கை வந்திருக்கு, ரோமியோ நகரை வந்திருக்கு, புறா மீன் வந்திருக்கு, ஊளி மீன் வந்திருக்கு. ரோமியோ நகரையில் கொஞ்சம் பெருசு. மயில் மீன் வந்திருக்கு. ரெட் ஸ்னாப்பருண்டுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். எப்படி பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சீலா பாறை வந்திருக்கு. ஓரா பார்க்க தான் ஆள் இப்படி இருப்பேன், ஆனால் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு மிரட்டி விட்டுருவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெய் மீன், சின்ன நெய் மீன் வந்திருக்கு. நெத்திலி, கோவா நெத்திலி வந்துருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்டு, நல்லா பெரிய சைஸாக தான் வந்திருக்கு. அடுத்து பாறை, பாறை மீன் வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் இவ்வளோதான் நண்பர்களே. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.